அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி ரொம்ப ஒரு அற்புதமான ராசி கடகராசி. ஏன்னா ராசியாதிபதி ராஜகிரகம் சந்திரன் ராசியாதிபதி. இந்த சந்திர பகவான் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடியவர். கூலாக இருக்கிறவங்கெல்லாம் கடகராசி. அவங்க டென்ஷன் ஆனான்னா கடகராசி கெட்டு போயிடும். ராசியில் செவ்வாய் நீச்சப்பட்டு 9ஆம் இடத்தில் ராகுவும் சனி பெயர்ச்சியும் போது 9ஆம் இடத்துக்கு சனி பகவானும் ராகு 8ஆம் இடத்துக்கு வந்து அஷ்டமத்து சனி பகவான் இப்போது 8ஆம் இடத்திலே இருக்கார். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறவர்களும் லாபம், 12ஆம் இடத்துக்கு வரச்சே நஷ்டம். பணங்கணம் ஜாகிரதை. நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் படித்து ரொம்ப யோசித்து செலவு பண்ணணும். 11 குரு இருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துக்கு குரு வரைச்சி 11/5/2025 அன்றைக்கி மாறி வரார். மிதுன ராசிக்கு வச்சு பணம் செலவு பண்ணிச்சு ரொம்ப பார்த்து செலவு பண்ணுங்க. எதையுமே பணம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? குரு தானே தனகாரகனாச்சே. தனகாரகனான குரு அவர் பாக்கியஸ்தானாதிபதி. அது உடல் நலத்தில் அக்கறை. ரொம்ப அனாவசியமாக ஊரை சுற்றாதீங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க, நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க. அனாவசியமான அலைச்சலை குறைத்து கொள்ளவும். கடகராசிக்கு என்னென்னா டென்ஷனே ஆகக்கூடாது, கோபமே படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அவசியம். விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும் விட்டு கொடுத்து போகின்ற பொழுது கணவன் மனைவிக்குள் எந்த பிரச்சனையுமே வராது. அது மாதிரி ராத்திரி தூக்கம் கரெக்டாக இருக்கட்டும். குரு 12ஆம் இடத்துக்கு வந்தோடனே நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. உணவு பழக்கமும் உறக்கமும் சரியாக இருக்குமானால் கடகராசிக்கு நோய் நொடியே இல்லை. கடகராசி கடல் கடந்து போகின்ற பொழுது சாப்பாடை கரெக்ட் பண்ணிக்கணும். எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் சாப்பாடு நல்ல சாப்பாடாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்ணும். பழங்கள் சாப்பிட்டுக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த சாப்பாடு சாப்பிட்டா தானே வயிறு ரொம்ப. நல்ல சாப்பாடாக சாப்பிட்ணும். கண்ணாமண்ணா சாப்பிடக்கூடாது. தேவையில்லாத சிந்தனையே கூடாது. தேவையில்லாத சிந்தனை தவிர்க்கும். தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு கூடாது. அப்பா அம்மா கிட்ட வாக்குவாதமே பண்ணக்கூடாது. கடகராசி ரொம்ப நல்ல ராசி. வாக்குவாதம் பண்ணுகின்ற போது அந்த ராசியினுடைய தன்மை மாறிவிடும். எதுவுமே தன்மை மாறிடும். தன்மை மாறுகின்ற போது செயல்பாடுகள் மாறும். அப்போது மனக்கசப்புகள் வரும். மனக்கசப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு கடகராசிக்காரர்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் திருப்பதி சீனிவாசன் இந்த 2025க்குள்ளே ஒரு வாட்டி பிளான் பண்ணிக்கோங்க. திருப்பதி சீனிவாசனையும் போய் சேவிங்க, வெங்கடாஜலபதியை சேவிக்கிச்சு, ரங்கநாதரை சேவிக்கிச்சு, எந்த கஷ்டமும் 9 கிரகத்தாலையும் வராது. கடக ராசிக்கு சந்திரன் அதிபதினு சொல்லியிருக்கோம். சந்திரன் தான் அம்பாள். சிவன் கோயிலில் போனீங்கன்னா அம்பாள் அமர்ந்திருப்பாங்க. ஐதீக கோவிலில் தான் நின்றுட்டுருப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு, திங்கக்கிழமை அன்னைக்கு, என்றைக்கு வேணாலும் போங்க, போய் வணங்குங்க, நல்லது. இனிமையான வார்த்தை பேசுங்க. கடக ராசிக்கு வந்து ஐஸ்கிரீம் மாதிரி கடக ராசிலாம். சிம்ம ராசி வந்து நெருப்பு, கடகராசி சில்லுன்னு இருக்கு. அது மாதிரி நீங்கள் இருக்கணும். சூடாக இருக்கக்கூடாது, முகமே மாறக்கூடாது, அப்படியே இந்த தாமரை பூ மாதிரி இருக்கணும். ராமாயணத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. தசரதர் கூட்டாருன்னு ராமர் உள்ளே போகிறாரு. பா, நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, நீ 14 வருஷம் காட்டுக்கு போ அப்படின்னு கைகேயி வந்து தசரதர் சொன்னதாக சொல்லிடுறாங்க. ராமர் சிரிச்சிட்டே வெளில வந்தாராம். உள்ளே போகின்ற பொழுது அவருடைய திருமுகம் எப்படி இருந்ததோ அதை போல வெளியே வருகின்ற பொழுதும் இருந்தது. இது வந்து ரொம்ப கஷ்டமான வார்த்தை, காதில் வாங்கிட்டு வர ராஜா கிடையாதுன்ட்டாங்க, காட்டுக்கு வேற போட்டாங்க. அந்த முகம் மாறவே இல்லையா. அது மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு எந்த நேரத்திலையும் தங்கள் முகம் மாறக்கூடாது. ராமச்சந்திரமூர்த்தி கடகராசி சந்திரன் தானே, அதில் தான் இந்த ராமாயண கதையை சொன்னேன் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னதானம் பண்ணுங்க. நீங்கள் தானியத்திலே நெல் தான் கடகராசி சந்திரனுக்கான தானியம். அன்னதானம் பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்க, திங்கக்கிழமை பண்ணுங்க, என்றைக்கு வேணால் பண்ணுங்க. அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. பெருமாளுக்கு வந்தால் தாயாரை போய் சேவிங்க, நல்லா இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிரகங்கள் மாறும், அதே இடத்துல இருக்க போகிறது இல்லை. நான் 2025 கிரகங்கள் தானே சொல்கிறோம், மாறுமே. நாங்கள் 3 கிரகம் தான் அந்த இடத்துல இருக்க போகிறது சொல்கிறோம், மற்ற கிரகங்கள்லாம் மாறிட்டே இருக்குமே. அப்போ அந்த மற்ற கிரகங்களுக்கும் சக்தி ஜாஸ்தியாச்சே, அப்போது உங்களை காப்பாற்றுவார்கள். காப்பாற்றுவதற்கு அவருக்கு கடமையாக்கணும். கடவுளை கும்பிடுச்சு அதான் பவர். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.